ஓம் சக்தி. உங்களுக்கு எத்தனை தத்துவங்கள் சொன்னாலும் அவை பயனளிப்பதாக தெரியவில்லை. அடுத்தவனை அண்டி இரவல் சோற்றில் காலத்தை ஓட்ட முடியாது. ஆன்மீகத் துறையில் ஈடுபாடு வைத்துக்கொண்டு பக்தியையும் தொண்டினையும் நல்ல முறையில் வளர்த்து கொண்டால் வளர முடியும். அன்பு பண்பு பாசத்தோடு வாழ வேண்டும். கொடுக்கும் மனப்பான்மையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் வேண்டும். உங்கள் குணத்திற்காகத்தான் அம்மாவே தவிர பணத்திற்காக அல்ல. நான் என்பதும் நாம் என்பதும், நான் என்பது நீங்கி நாம் என்ற மனநிலை வர வேண்டும். ஆன்மீகம் என்பது பழுத்த மரம் போன்றது. இந்த மரத்தில் உள்ள பழங்கள் அனைத்தையும் உண்டுவிட முடியாது. இப்பழங்களில் சில பூச்சிகளால் அழியலாம், சில திருடர்களால் அழியலாம், சில பணத்திற்காகவும் விற்கப்படலாம். அதனால் ஆன்மீகத்தில் நீ மட்டும் பலன் அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. எல்லோரும் பலனடைய வேண்டும். ஒரு தாய் தன் மகன் திருடனாக இருந்து சிறைச்சாலைக்கு சென்ற போதும் அவன் எப்படியாவது உணவு அருந்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். வேளா வேளைக்கு அவனுக்கு உணவு கிடைக்க வேண்டுமே என்று தவிக்கிறாள். கணவனும் மற்ற பிள்ளைகளும் தன் அருகிலேயே இருந்தாலும் எங்கோ சிறைச்சாலையில் உள்ள பிள்ளையிடம்தான் அவளுக்கு பாசம் அதிகரிக்கிறது. அவன் ஏன் திருடனாக மாறினான் என்றெல்லாம் நினைத்து பார்ப்பதில்லை. பெற்ற மனம் பித்தாக மாறிவிடுகிறது. அந்த தாய் போலவே நானும் எப்படியாவது உங்களை ஆன்மீகத்தின் மூலம் மாற்றிவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதனால் ஏற்படக்கூடிய வரவு செலவு கணக்கை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தால் உனக்கு வரட்டுத்தனம்தான் ஏற்படும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.